அன்பான என்னுடைய பிள்ளைகளை உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது உங்கள் வேதத்திலிருந்து வசனத்தை வாசிக்கிறேன் சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள் தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்ன அற்புதம் பாருங்கள் எக்காலத்தில் அவரை நம்பணுமா அவருடைய சமூகத்தில் நம்முடைய நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடணுமா அவர் அடக்கி தம்பி நம்புறீ அப்பா தங்கச்சி யாரையோ நம்பி உன் வாழ்க்கை ஐயா யாரை நம்புறீங்க மனுஷனை நம்புவது கண்ணியை வரிவிக்கும் கத்தரை நம்புங்க எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலைகளிலும் எந்த நெருக்கமான நேரத்திலும் துன்பமான நேரத்திலும் கத்தரை நம்பு நம்புவது மாத்திரமல்ல வர வேண்டும் இறுதியம் எல்லாம் நீ ஊற்றிவிடு தேவன் உனக்கு அடைக்கலமா இருக்கிறார் அற்புதத்தை செய்வார் உனக்கு கட்டாயம் செய்வார் நிச்சயமா செய்வார் நாற்பத்தி ஆறாம் சங்கீத உண்ணாவசனத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான இருக்கிறார் உனக்கு அடைக்கலம் துணை ஆபத்து காலத்தில் அனுகூலமான இருக்கிறார் ஒரு அற்புதம் நடக்கும் எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் அவர் சமூகத்தை ஏற்றி ஊற்றி விடுங்கள் கத்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறா உலகத்தில் பத்திரிகை படிக்கும் பொழுதோ வானொலி பெட்டியை கேட்கும் பொழுதோ யாரெல்லாமோ மக்கள் நம்பி வாழ்க்கையமாந்து போய்விட்டது கண்ணீராய் போய்விட்டது வாகனத்தையும் பூமியும் படைத்த கத்தரை நம்பு அவர் சமூகத்தில் இதயத்தை ஊற்றி விடு ஊதித்து உனக்கு கத்தரை அற்புதங்களை செய்வா உனக்கு அவர் ஜபத்தை நான் பண்ணட்டும் அன்பின் ஆண்டு வரே இந்த அற்புதமான காலை வழியிலே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் எக்காரத்தில் உண்மை நம்பட்டும் உங்களுடைய சமூகத்தை இதயத்தை ஊற்றி விடட்டும் நீர் அடைக்கலமாயிருக்கியப்பா இந்த பிள்ளைகள் அடைக்கலத்துக்காக எங்கெங்கே ஓடி போய் அடைக்கலம் இல்லை எல்லாரும் துறைச்சிட்டாங்க வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாங்க ஐயோ சாமி அப்பா நீர் அடைக்கலம் அடைக்கலம் அப்பா பெரிய பாதுகாப்பு நீங்க தான் உண்மையே பாதுகாப்பாக வைத்து உண்மையே நம்பி கும்மிடத்துல இறுதித்து ஊற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கட்டாய உதவி செய்யும் கண்ணீரோடு இந்த பிள்ளைகளுக்காக ஜபிக்கிற மனவேதனையோடு கண்ணீரோடு புலம்பலோடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் செய்து அவர்களை காப்பாற்றி ஆசை உதவும் இயேசுவின் நாமத்தில் அல்லப்பிடும்